om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே இந்த murugan உனக்கு சத்தியம் பண்ணி வாக்கு கொடுக்குறேன். இன்னும் சரியா 10 நிமிஷத்துல இதை முழுவதுமாக கேட்டு முடித்த பிறகு உன் வாழ்க்கையில ஒரு அற்புதமான அழகான விஷயம் நடக்கத்தான் போகிறது. நீ யோசிச்சு ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்திருந்த விஷயம் உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன். இத்தனை நாளா வெறும் தடை கற்களை மட்டுமே பார்த்த உனக்கு இப்போது கண்களில் படிக்கற்கள் பட்டு அந்த படியில் மேலேறி நீ வெற்றியின் உச்சத்தை தொடப்போகிறாய் என் செல்வமே. நீ எப்பவுமே தனியா அல்ல, நான் உன் கூட தான் இருக்கேன்னு அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருந்தேன் அல்லவா? இதோ உன் மூச்சின் சக்தியாக நான் இருந்து, உன் இதய துடிப்பின் ஒளியாக நான் இருந்து என் கரங்களால் உன்னை ஆசீர்வதிக்க வந்துட்டேன். நீ எத்தனை முறை கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்கும் துணிவு இருக்கிறதால உன்னை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஒரு மனிதன் கீழே விழுவதும் தோற்று போவதும் தப்பே இல்லை. விழுந்த பிறகு மறுபடியும் எழாமல் இருப்பது தான் தவறு. நீ எப்போதும் துணிச்சலோடு தைரியமாக எந்திரிச்சு நிற்க பழகு. உன் உள்ளத்தில் நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக உன் பாதை எளிதாகவே இருக்கும். உன் உள்ளத்தில் துணிவு இருந்தால் உன் வாழ்க்கை பயணம் நிச்சயம் வலிமையடையும். உள்ளத்தில் அன்போடு மகிழ்வோடு இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில ஒளியை தர வேண்டியது, வெளிச்சத்தை தர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பல்லவா? உன் கனவுகள் அனைத்தையும் நனவாக்கி உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போறேன். கனவு காணாமல் ஒரு மனிதன் வாழ்க்கையை வாழ்வது, ஒரு குறிக்கோளும் லட்சியமும் இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது, கையில திசை காட்டி இல்லாம கடலில் பயணிப்பது போலதான். கையில திசை காட்டி இருந்தாதானே எங்க போக போறோம், என்ன செய்ய போறோன்ற ஒரு திட்டம் இருக்கும். இல்லாட்டினா கடல்ல எங்கேயாவது போய் தவறான இடத்தில் போய் இறங்கி விடுவாய் அல்லவா? அதே போலதான் உனக்குன்னு ஒரு குறிக்கோளையும் ஆசையும் லட்சியத்தையும் வைத்து கொள்ளும் போது கண்டிப்பா உன் கனவு நனவாகும். நீ எப்போது என்னை முருகான்னு கூப்பிட்டாலும் இந்த murugan உனக்காக ஓடி வந்து உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வேனேன் செல்வமே. இப்போது கூட உன் வாழ்க்கையில ஒரு புது தீப்பொறியை பற்ற வைப்பதற்காகவே உன்கிட்ட பேச வந்திருக்கேன். வாழ்க்கை எப்போதும் எல்லாருக்குமே சுகமானதாக சந்தோஷமானதாக இருந்துராது. சில நேரங்களில் மலை ஏறுறது எவ்வளவு பெரிய கஷ்டமான பயணமோ அதே போல வாழ்க்கை பயணமும் கஷ்டம் நிறைஞ்சதாக இருக்கும். கடலின் அலைகளை தனியாக எதிர்கொள்வது போலவும் வாழ்க்கையில சில சிக்கல்களும் பிரச்சனைகளும் வரும். ஆனா எல்லா கஷ்டங்களையும் நீ கடந்து வரும்போது அந்த அனுபவங்களே உனக்கு துணையாக இருந்து உன் ஆற்றலையும் திறமையையும் அதிகரிச்சிருமேன் செல்வமே.
நீ எத்தனை முறை தோற்றாலும் அது உன் வாழ்க்கையின் முடிவு கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கை பயணத்தின் இடை நிறுத்தம் மட்டும்தான் சில விஷயங்கள். எது உன் வாழ்க்கை பயணத்தை தடுத்து நிறுத்தினாலும் அதை தாண்டி போக தயாராகு. பயணிகள் எப்படி கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறாங்களோ அதே போல உன் வாழ்க்கையிலையும் சில தருணங்களில் எதுவுமே நடக்காம அமைதியாக ஓய்வெடுப்பது போல இருக்கும். அப்படிப்பட்ட சமயங்களில் நீ ஓய்வெடுத்துட்டு அடுத்தடுத்த விஷயங்களில் வெற்றி பெறுவதற்கான வலிமைகளை சேர்த்துக்கொள். உன் மனசுல இந்த முருகனுடைய நினப்பு இருக்குன்னு எனக்கு தெரியும். என்னை மனசார நினைக்கக்கூடிய நம்பக்கூடிய என் செல்ல பிள்ளையான உனக்காகவே சிரமம் இல்லாத சிக்கல் இல்லாத வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். இனிமே உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வெற்றி உண்டாகும். கண்ணீர் இல்லாம கவலைப்படாம நீ சிரிச்சு சந்தோஷமா மகிழ்ந்து வாழும்படி இந்த murugan செய்வேன் என் செல்வமே. உனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு அனுபவத்தையும் வரவேற்று வாழ கத்துக்கோ. உன் உள்ளத்தில் துணிவு இருக்கும்போது, உன் மனசுக்குள்ள தைரியம் இருக்கும்போது உன்னை யாராலும் அசைக்க முடியாது. புயலின் நடுவிலும் அலையும் நிலையாக நிற்கிறதல்லவா? அதே போலதான் சோதனையின் நடுவிலும் நிச்சயமாக உன்னுடைய நம்பிக்கை உன்னை காப்பாற்றி நிலை நிறுத்தும். நீ மற்றவங்களுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லும்போது அதுவே உன் வாழ்வில் ஆசீர்வாதமாக மாறும் என் செல்வமே. நீ மற்றவங்களுக்கு நல்ல எண்ணங்களை கொடுக்கும்போது அது உன் வாழ்க்கைக்கு ஒளியாக மாறும். என்ன நடந்தாலும் நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்படவே வேணாம். உன்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் நிச்சயம் மதிப்பு உண்டு. உன்னுடைய உழைப்புக்கு நிச்சயம் பலன் உண்டு. உன்னுடைய நேர்மைக்கும் நிச்சயமாக வெற்றி உண்டாகும் என் செல்வமே. இப்போது தாமதமான விஷயங்களையும் அனைத்தையும் சிறப்பாக நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். நீ எப்போதும் நம்பிக்கையை மட்டும் கைவிட்டாத. உன் வாழ்க்கைங்கிறது ஒரு தோட்டம் போலதான். அந்த வாழ்க்கை தோட்டத்தில் நீ என்ன விதைக்கிறாயோ அதுதானே முளைச்சு மரமாக மலரும். அதனால எப்போதும் அன்பை விதைக்கக்கூடிய, கருணையை விதைக்கக்கூடிய, உழைப்பை விதைக்கக்கூடிய வெற்றி மலராக இருந்துவிடு. இந்த அப்பன் murugan உன் கூட இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். உன்னுடைய ஒவ்வொரு மூச்சிலும் என் சக்தி நிறைஞ்சிருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கொடுக்கும் என் செல்வமே. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் என் அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைக்க பெற்று உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்க போற. நீ எப்போதும் உன் கனவுகளை மட்டும் கைவிற்றாதே. கனவுகள் தான் உனக்கு திசை காட்டக்கூடிய நட்சத்திரமாக இருக்குது. அந்த நட்சத்திரத்தை பார்த்துக்கிட்டே நீ நடந்து போகும்போது உனக்குன்னு ஒரு பாதை எளிதாக அமையும். நீ எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அந்த நட்சத்திரம் உன்னை வழிநடத்தும் என் செல்வமே.
உன் உள்ளத்தில் சாந்தி நிலைச்சி இருக்கும்படியும் சமாதானமும் வெற்றியும் சந்தோஷமும் நிலைஞ்சு இருக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். சாந்தியோட இருந்தீனா உன்னை விட்டு சோகம் போடும். சாந்தியோட இருந்தீனா உன் வாழ்க்கையில வெற்றி நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன் மனசுல இருக்கக்கூடிய எல்லா எண்ணங்களையும் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan இருக்கேன். இப்போதும் அப்படிதான் சில காரணங்களோடு உனக்கு கஷ்டத்தை கொடுத்த நானே உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கஷ்டமே இல்லாத உனக்கு இஷ்டமான வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். வாழ்க்கை என்பது ஒரு பரந்த கடல் போல. அதில் சில சமயம் அமைதியான அலைகள் இருக்கும், சில சமயம் புயலின் ஆற்றல் இருக்கும். ஆனால் கப்பல் கடலில் மூழ்காம இருப்பதற்கு அதன் திசை காட்டி உதவுகிறதல்லவா? அதே போல உன் வாழ்க்கையிலையும் உன்னுடைய கனவுகள் தான் உன்னுடைய திசை காட்டி. உனக்கு இருக்கக்கூடிய கனவுகளை இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டு அந்த கனவை நனவாக்குறதுக்கான வேலைகளை பாரு. எப்போது நீ தனிமையில் இருப்பதாக உணர்ந்தாலும் உடனே இந்த முருகனை நினச்சினா நான் உனக்காக ஓடோடி வந்து உன் பக்கத்தில் நிற்பேன். உன்னுடைய கண்ணீரை எனது பிரார்த்தனையாக நான் ஏற்றுக்கிறேன். உன்னுடைய சிரிப்பு எனக்கு மகிழ்ச்சியை தரும் விஷயமாக இருக்கு. உன்னுடைய பயம்தான் எனக்கு விடப்பட்ட வேண்டுகோள். அந்த பயத்தை விடுவித்து உனக்கு துணிவையும் துணிச்சலையும் கொடுத்து உன் வாழ்க்கையில நான் வெற்றியை உருவாக்குவேன். வாழ்க்கையில் எப்போது சோதனைகள் வந்தாலும் நீ கலங்காதே என் செல்வமே. சோதனைகள் உன்னை நிறுத்துவதற்காக அல்ல, உன்னை முன்னேற்றுவதற்காகன்றதை புரிஞ்சுக்கோ. நீ மலையின் உச்சியை அடைவதற்கு எப்படி கஷ்டமான பாதையில ஏறணுமோ அதே போல வெற்றியை அடைவதற்கும் சோதனைங்கிற பாதையில செல்ல வேண்டியது அவசியம். சோதனைகளை கடந்து கண்டிப்பா மலை உச்சிங்கிற வெற்றியை நீ தொடத்தான் போகிறாய். உன்னுடைய உழைப்பின் சக்தியையும் உன்னுடைய திறமையையும் நீ சாதாரணமாக குறைச்சு மதிப்பிற்ற வேணாம். சிறு துளி நீரும் பாறையை குதறி ஓட்டை போட்டுவிடும். நீர் மறுபடியும் மறுபடியும் கல்லு மீது பாறை மீது மோதும் போது ஒரு கட்டத்துல பாறை உடஞ்சு சுக்கு நூறா போயிடும்ன்றது உனக்கு தெரியுமா? அதே போலதான் நீ எந்த அளவுக்கு விடாமல் தொடர்ந்து முயற்சி செய்கிறாயோ, உன் முயற்சி எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அது கண்டிப்பா உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வல்லமை படைத்ததுன்றதை புரிஞ்சுக்கோ. உன் உள்ளத்தில் அன்போடும் எல்லார்கிட்டையும் பாசத்தோடும் பேசக்கூடிய என் செல்லப்பிள்ளையான உன் வாழ்க்கையை வளமாக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ எப்போதும் நம்பிக்கையை உனக்குள்ள வச்சுக்கோ. நம்பிக்கையே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை ஜொலிக்க வைக்கும். எப்போதும் உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan இருக்கேன். உன் வாழ்வில் உனக்கு வெற்றி கிடைக்கவும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் உள்ளத்தில் எப்போதும் நீ துணிவையும் தைரியத்தையும் வச்சுக்கோ. புயல் வந்தாலும் பறவை பறப்பதை நிறுத்தாது. அதே போல நீ எப்போதும் உன் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே இருந்தீனா கண்டிப்பா வெற்றி நிச்சயம்.